ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான இன்சூரன்ஸ் ஸ்கீமை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஸோ இந்த வீடியோவில் லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ்னால் என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இதில் முக்கியமாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம், ஸோ கவர்மெண்ட்டுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீம்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு 436 ரூபா பே பண்ணால் போதும், உங்களுக்கு 2 லட்ச ரூபா ப்ரீமியம் தரக்கூடிய இந்த ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம்னா என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அந்த பாலிசி எடுக்கிற பாலிசிதார் ஸோ எதிர்பாராமல் இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவங்களுடைய அவர் இல்லாத இடத்த ஃபில் பண்ணணும், அதாவது அவங்க இந்த குடும்பத்துடைய நிதி மற்றும் பாதுகாப்புக்காக வழங்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான் இந்த லைஃப் இன்சூரன்ஸ் கவர். ஸோ இந்த லைஃப் இன்சூரன்ஸ் கவர் பொறுத்த வரைக்கும் ஸோ லோ ப்ரீமியம், ஸோ அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மினிமம், அதாவது அதிகபட்சமாகவே இதில் 2 லட்ச ரூபா தான் இருக்கும். ஸோ யார் வேணாலும் இந்த ஸ்கீம்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஸோ 2 லட்ச ரூபா உங்களுக்கான காப்பீடு தொகை வந்து கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நீங்கள் வந்து 436 ரூபாய் பே பண்ணுவீங்க. ஸோ இந்த ஸ்கீம்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி எடுத்தாலும் சரி, பாலிசி பின்னாடி எடுத்தாலும் சரி, ஆனால் இதோடைய கால அளவு ஜூன் 1st May 31 வரைக்கும் தான் இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது 436 ரூபாய் ஒரு வருஷத்துக்கான ப்ரீமியம் அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் அதை ரினிவல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ஆட்டோ டெபிட் ஆப்ஷன்ஸும் இதில் வந்து நீங்கள் எனபிள் பண்ணலாம். ஸோ குறைஞ்ச அமௌண்ட்டு தான். ஸோ பின்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் மற்ற இதெல்லாமே உங்களுக்கு வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ ஏன்னா மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு லைஃப் அந்த இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்படி இந்த ஸ்கீமை பார்க்கும்போது உங்களுக்கு எந்தவித மெடிக்கல் டெஸ்ட்டும் உங்களுக்கு நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாமினி ஃபெசிலிட்டிஸ், அதாவது நீங்கள் ப்ராப்பராக நாமினி வந்து நீங்கள் இந்த ஸ்கீம்ஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நாமினி அப்பாயின்மெண்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இந்த ஸ்கீம்ஸில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இந்த ஸ்கீம்ஸில் நீ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒன்று, இந்தியன் சிட்டிசன் இந்த ஸ்கீம்ஸில் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்தியன் சிட்டிசனுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்தியன் சிட்டிசன் மட்டும்தான் இந்த ஸ்கீம்ஸில் வந்து எலிஜிபிள். அடுத்தது நம்ம செகண்ட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து எலிஜிபிள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட எதனா ஒரு பேங்க்கோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாச்சும் இருக்கணும். ஸோ இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஸோ கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ அல்லது நார்மல் சேவிங் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எதனா ஒரு இடத்துல உங்களுக்கு இருக்கணும். அடுத்தது ஸோ இந்த அக்கௌண்ட் வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய எந்த பேங்க்காக இருந்தாலும் இருக்கலாம், ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்னாலும் இருக்கலாம். ஸோ ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கலாம், நேஷனலைஸ்டு பேங்க்காக இருக்கலாம். ஸோ எந்த பேங்க்காக இருந்தாலும் இந்த ஸ்கீம்ஸ் வந்து அக்சபிள் தான். ஸோ நீங்கள் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஸ்கீம்ஸில் வந்து நீங்கள் எங்கே அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நியர்பையாக இருக்க பேங்க்லேயே இதுக்கான ஸ்கீம்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து ஒன்று ஆதார் கார்டு வேணும். அடுத்தது உங்கள்கிட்ட இருக்க ஒரு நார்மல் பேங்க் பாஸ்புக், அதாவது சேவிங்ஸ் பாஸ்புக் வேணும். அடுத்தது நீங்கள் யாரை நீங்கள் நாமினியாக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ். ஸோ இது இருந்தாலே போதும், ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ஸோ உங்களுடைய நியர்பையை ஸோ எந்த பேங்க்காக இருந்தாலும் பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அதாவது கவர்மெண்ட்டுடைய லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு கேட்டாலே அவங்க அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ அதில் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை என்ட்ரு பண்ணிவிடுங்க. அடுத்து உங்களுடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ பேமெண்ட் எப்படி அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ண போகிறீங்களா, ஆட்டோ டெபிட் ஆப்ஷன்ஸை நீங்கள் இதில் எனபிள் பண்ணிவிடுங்க. ஏன்னா வருஷ வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கான பேமெண்ட்டை எடுத்துருவாங்க. இன்கேஸ் அந்த பாலிசிதார் இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கான க்யூவில் நிற்கும். அப்போது அந்த பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள்கிட்ட சம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணாலே போதும், அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் இனிஷியேட் பண்ணி உங்களுக்கான பேமெண்ட்டை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்தவரைக்கும் உங்கள் நியர்பை பேங்க்கோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.